இல்லை, இதை நான் வந்து இந்த சிஎம்டிஏக்கு சேகர்பாபு அவர்களை அமைச்சராக ஆக்குனதுலேருந்து நான் அதை பார்க்குறேன். அங்கேருந்து இதை நான் பார்க்குறேன். ஏன் அவசர அவசரமாக சிஎம்டிஏவை அவர்கிட்ட கொடுத்தாங்க? இந்த ப்ராஜெக்டை ஏன் இவ்வளோ சீக்கிரமாக பண்ணுறாங்க? இப்போ தோழர் குறிப்பிடும்போது பிவிஜி நிறுவனத்துக்கு மட்டும் யாருமே காம்படிட்டர் இல்லாமல் நீங்கள் விதிகளை மீறி அவங்களுக்கு ஏன் கொடுக்குறீங்க? அப்போ அந்த நிறுவனத்துக்கும் சேகர்பாபு அவர்களுக்கும் என்ன தொடர்பு? சேகர்பாபு அவர்களுக்கும் கிச்சன் கேபினெட்டுக்கும் என்ன தொடர்பு இதன் மூலமாக அப்படின்னு இதோட அந்த வலைப்பின்னல் இதுக்குள்ளே என்னவா இருக்குது அப்படிங்கிறத தான் நான் இதை பார்க்குறேன். இது ஏன் அப்படின்னீங்கன்னா, இந்த மாதிரி அதாவது திமுக அரசாங்கம் அப்படிங்கிறது இப்படியெல்லாம் பிரச்சனை வரும்னு தெரியாமல் அவங்க பண்ணுறது கிடையாது. இப்படி அவசர அவசரமாக திறப்பதால் இப்படியெல்லாம் பிரச்சனை வராது அப்படிங்கிறத அவங்க இந்த ப்ராக்டிக்கலாக இப்படியெல்லாம் மக்களுக்கு பிரச்சனை வரும்னு தெரிஞ்சு தான் பண்ணுறாங்க. ஒரு பர்டிகுலர் நிறுவனத்துக்கு இந்த பைசாவை கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னால் அதற்கு பின்னாடி இருக்கிற அரசியல் தான் இங்கே ரொம்ப முக்கியமாக இருக்குது. பொதுவாகவே திமுக அரசு வந்து எப்பயுமே வந்து என்னென்னா இந்த மாதிரி கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு ரொம்ப ஃப்ரெண்ட்லி. அது மக்கள் ஃப்ரெண்ட்லி கிடையாது. ஒரு ஒரு நாளும் அது மக்கள் ஃப்ரெண்ட்லி கிடையாது. அது எப்போதும் கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு ஃப்ரீ, அவங்களோட ஃப்ரெண்ட்லியாக இருக்கிறத தான் அவங்க பார்ப்பாங்க. இப்போ இந்த பிவிஜி நிறுவனத்துக்கு ஏன் இவங்க இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அவங்களுக்கு நீங்கள் வந்து முப்பது வருஷத்துக்கு கான்ட்ராக்ட் கொடுக்குற மாதிரியாக விதிகளை எல்லாம் மாற்றி அடுக்கடுக்காக விதிகளை மாற்றி கொடுப்பதற்கான காரணம் என்ன? அந்த நிறுவனத்துக்கும் சேகர்பாபு அவர்களுக்கும் என்ன தொடர்பு?
ம்
ஏன்னா சேகர்பாபு அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இந்த ஆதிதிராவிட நலப்பள்ளிகள் எல்லாம் அங்கே இருக்கிற அந்த கிச்சனையே தூக்கிட்டு சென்ட்ரல் கிச்சன்னு ஒன்று கொண்டு வரணும், அந்த அங்கே சமைச்ச சாப்பாடை எல்லா இடத்துக்கும் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு பிளான் போடுறாரு. அங்கே வந்து அவர் உணவுப் பொருள் எங்கன்னா அவர் சொல்கிற இடங்கள்ல தான் அதை வாங்க முடியும் அப்படின்னு இந்த மாதிரி இந்த சென்னையை ஒட்டி இருக்கின்ற எல்லா வளர்ச்சியுமே சேகர்பாபு அவர்களை மட்டும் மையமாக வச்சு தான் இங்கே நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ எல்லாமே மாற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. அப்படியான ஒரு விதியில தான் வந்து உங்களுக்கு சிஎம்டிஏ வந்து சேகர்பாபு அவர்களிடம் கிச்சன் கேபினெட் ரொம்ப நம்பிக்கையாக ஒப்படைக்கிறாங்க. அப்
நாட்டில் அரசியல் சட்ட அடிப்படையில் ஒரு கேபினெட்டு தான் இருக்கும். இது என்ன கிச்சன் கேபினெட்டு?
அந்த கிச்சன் கேபினெட் என்ன அப்படிங்கிறது
இல்லை, நான் என்ன கேட்க எனக்கு தெரியல. இந்தியாவுடைய நான் புரிந்து கொண்ட அடிப்படையில் ஒரு சாவரின் தேசத்துக்கு ஒரு கேபினெட்டு தான் இருக்கணும், ஒரு போர்ட்போலியோ தான் இருக்கும், ஒரு பிரதமர் ஒரு முதல்வர் தான் இருப்பார். இது என்ன ரெண்டாவது உள்வாங்கி ஒரு கிச்சன் கேபினெட்டுன்னு தெரியணும்
இப்போ இந்த திமுக ஆட்சி வந்த முப்பத்தி ஒரு மாதங்களாக அந்த கிச்சன் கேபினெட் சொல்கின்ற வழிமுறைப்படி தான் எல்லா விஷயங்களுமே நடந்து கொண்டிருக்கிறது.
நடக்கிறது.
அதில் ஒரு விஷயந்தான் உங்களுக்கு வந்து இந்த கார்ப்பரேட் கம்பெனி. ஏன் கார்ப்பரேட் கம்பெனிக்கு திமுக அரசாங்கம் இவ்வளவு உதவிகரமாக இருக்குது அப்படின்னு ஆத்தென்டிக்காக சொல்கிறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, அதாவது வெள்ளத்துக்கு மத்திய அரசுக்கிட்ட இருந்து இந்த இவர்களால் நிதி வாங்க முடியல.
ரைட்,
ஆனால் கேலோ இந்தியான்னு சொல்லிட்டு விளையாடு இந்தியா விளையாடுன்னு சொல்லிட்டு நேற்று போய் பார்க்குறாங்க. உடனே இவருக்கு அப்பாயின்மெண்ட் கிடைக்கிது பிரதமர்கிட்ட, வாங்குறாங்க.
உடனே கிடைக்கும்.
அதில் என்ன ரூல்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது என்டிஏ கவர்மெண்ட் கொண்டு வந்த ஸ்கீம் இது. அதில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க ப்ரைவேட்ல இருந்து கார்ப்பரேட் நிறுவனங்கள்ட்ட இருந்து இந்த மாதிரியான விளையாட்டுகளுக்கு எவ்வளோ வேணாலும் நீங்கள் வந்து ஸ்பான்சர்ஷிப் வாங்கிக்கலாம்.
சரிங்களா?
சரி,
இந்த ஸ்பான்சர்ஷிப்புக்கும் நீங்கள் என்னென்ன இப்போ ஒரு சட்ட திருத்தம் இவர்கள் கொண்டு வந்தார்கள். என்னது, நாங்கள் வந்து தேர்தல் ஆணைய அந்த தேர்தலுக்குன்னு பணம் வாங்குறத வெளியே சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது.
கிடையாது.
சரிங்களா? அப்போ இது எல்லாத்தையும் முடிச்சு போட்டு பாருங்க, எங்கே வந்து நிற்கிது அப்படின்னா, இவர்கள் ஏன் கார்பரேட்டுக்கு இவ்வளோ தூரம் நண்பர்களாக இருக்கிறார்கள் அப்படிங்கிறது. இவர்கள் இதில் மக்கள் நலன், நீங்கள் இப்போ நீங்கள் சொல்லும் போது சொன்னீங்க, ஒரு வடசென்னையிலிருந்து இங்கே நான் கிளாம்பாக்கம் வர்றது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அவன் வந்து வடசென்னையிலேருந்து கிளம்பி கிளாம்பாக்கம் வர்றதே அவங்களுக்கு ஒரு ஊர் பயணம்.
என்ன சொல்கிறாங்க தெரியும் மக்கள்? நான் மணலியில் இருக்கக்கூடிய எனக்கு கூட படித்த ஒரு நண்பர் சொல்கிறாரு, நான் மிக கஷ்டப்பட்டு தூத்துக்குடியிலேருந்து மளிகை கடை வச்சுருக்கேன், ரெடில்ஸில் வச்சுருக்கேன். நான் அங்கேருந்து வந்து இன்னொரு ஊருக்கு வந்து மறுபடியும் அந்த ஊரில் இறங்கி மறுபடியும் சென்னையிலேருந்து அந்த ஊருக்கு புறப்பட்டு அங்கேருந்து ஒரு பஸ்ஸை பிடிச்சி எங்கள் ஊருக்கு போகணுங்க.
அதாவது மற்ற எல்லாத்துக்கும் உங்களுக்கு இப்போ தூத்துக்குடியிலேருந்து ஒருத்தர் வந்து முன்னாடி சென்னைக்கு கோயம்பேட்டுக்கு வராருன்னா அவருக்கு ஓரிரவு பயணம்.
சரிதானே அது? ஆமாம்,
இனிமேல் அவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னால், இங்கே கிளாம்பாக்கத்துலேருந்து திருப்பி வடசென்னைக்கு போகிறது அப்படிங்கிறது திருப்பி ஒரு அரை நாள் பயணம்.
அதான்
அப்போ சென்னைக்கு வர்றது அப்படிங்கிறது உங்களுக்கு ஒன்றரை நாள் பயணம்.
வட நீங்கள் வடச
நாள் கூடுது, தொகை கூடுது, தொகை கூடுது.
எல்லாமே கஷ்டம் சார். உடம்பு எவ்வளோ கஷ்டம் இருக்கும் பாருங்க.
இல்லை டிராஃபிக் கன்ஜஷனும் இருக்கும், அதை அவாய்ட் பண்ண முடியாது.
அது அது ஒன்றுமே பண்ண முடியாது.
எஸ்
பஸ்ஸு டைம் லேட் ஆகிட்டுன்னு வைங்களேன், பீக் டைமில் வந்து இறங்குவாங்க ஒரு ஒம்பதரை மணிக்கு.
எஸ்
என்ன பண்ண முடியும்? ஒம்ப ஒரு கேட்குறேன், கிளாம்பாக்கத்துலேருந்து இறங்கி கோயம்பேட்டுக்கு வர்றதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? ஒன்றரை மணி நேரம், ரெண்டு மணி நேரம் ஆகும். அங்கேருந்து அவங்க வடசென்னை மணலிக்கோ அல்லது ராயபுரத்துக்கோ போகிறான்னா எவ்வளோ கஷ்டம்.
அதான் உங்களுக்கு என்ன மக்களோட இந்த ப்ராக்டிக்கல் விஷயங்கள், பயண நேரம் கூடுறது, பயண தொகை கூடுறது அப்படிங்கிறது. நான் வந்து முன்னாடி எனக்கு சென்னைக்கு வரணும்னா நான் சாதாரண பஸ்ஸில் ஏறி இங்கே கோயம்பேட்டில் வந்து இறங்குறதுக்கு எனக்கு ஐநூறுரூபா செலவாச்சு அப்படின்னா, இனிமேல் எனக்கு ஆயிரத்தி ஐநூறுரூபா நான் இருந்தால் ஒழிய நான் சென்னை வர முடியும். சாதாரண மக்களுக்கு நான் சென்னை வருவது என்றால் என் கையில் பயணத்துக்கு மட்டும் எனக்கு ஆயிரத்தி ஐநூறுரூபா இல்லைன்னா நான் வரவே முடியாது சார்.
டிக்கெட் தொகை இல்லாமல் ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா வச்சுக்கணும்.
ஆயிரத்தி ஐநூறுரூபா என் கையில். ஏன்னா இங்கே
எக்ஸாக்ட்
அப்போ தான் அந்த பேரம் பேசுகிறது வண்டியில் ஏறுறதுக்கெல்லாம் சரியாக இருக்கும்.
வந்து நான் லோக்கல் கிளாம்பாக்கம் கிளாம்பாக்கத்துலேருந்து நான் என்னோட இடத்துக்கு இப்போ நான் கிளாம்பாக்கத்துலேருந்து நான் வடபழனி வரணும்னா நான் அங்கேருந்து தாம்பரம் வரணும், தாம்பரத்துலேருந்து இன்னொரு பஸ் ஏறி நான் வடபழனிக்கு வரணும்.
சரியா.
கரெக்ட். நாச்சியாள் சுகந்தி, இப்போ சசிகலா அம்மா அந்த அறிக்கையில் ஒரு சின்ன விஷயத்தை கோட் பண்ணுறாங்க. நான் உங்கள்கிட்ட கேள்வியாக வைக்கிறேன். என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாடாளுமன்ற தேர்தல் அறிவிப்பானை வந்தவுடன் தேர்தல் நடத்தை விதிமுறைகளும் உடனே அமலுக்கு வந்துவிடும் என்று கருதி அதற்கு முன்பாக திட்டத்தை தொடங்கிவிட வேண்டும் என்ற அவசரத்தில் மறைந்த தலைவர் திரு கருணாநிதி அவர்கள் நூற்றாண்டு விழா முடிவதற்குள் அவருடைய பெயரை சூட்டி கொண்டாட வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திலும் மக்கள் நலனை புறந்தள்ளிவிட்டு இந்த அவசர கதியில் கிளாம்பாக்கம் திறக்கப்பட்டதா, திறந்து மக்களை இவ்வாறு திண்டாட விடுவது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு ஒரு கேள்வி.
இல்லை, அப்படியான ஒரு பார்வையும் சரிதான் நினைக்கிறேன்.
சொல்லுங்க.
ஏன் நாடாளுமன்ற தேர்தல் உங்களுக்கு இன்னும் சீக்கிரமாக அனௌன்ஸ் பண்ணினதுக்கு அப்புறம் வந்து அந்த விதிமுறைகளை நீங்கள் மீறி முடியாது, எதுவும் அனௌன்ஸ் பண்ண முடியாது, நீங்கள் எதுவும் செய்ய முடியாதுன்றதுனால கூட இதை நீங்கள் திறந்திருக்கலாம். திறந்ததுனால உங்களுக்கு வந்து இப்போ என்னென்னா இருக்கிற ஒரு நாலு ஓட்டும் போகும்.
அதுதான் இங்கே பிரச்சனை. நீங்கள் வந்து என்னென்னா, நீங்கள் அந்த உள்கட்டமைப்பை எதையுமே சரியாக பண்ணல. உண்மையிலுமே இவ்வளோ பெரிய ஒரு எண்பத்தெட்டு ஏக்கரில் நீங்கள் இதை செய்யும்போது நீங்கள் அந்த வடிகால் அப்படிங்கிறது சென்னையோட மிகப்பெரிய பிரச்சனையே திரும்ப திரும்ப மழை வந்து உணர்த்துகிற விஷயம் என்னது, எங்கேயுமே சென்னை சிட்டிங்கிற ஒரு அதில் இந்த வடிகாலுக்கான பிளான் இல்லாததுனால தான் ஐம்பது வருஷமாக தண்ணி நின்றுட்டே இருக்குது. உங்களுக்கு இது இது இன்னை பிரச்சனை நேற்று பிரச்சனை கிடையாது, இது ஒரு ஐம்பது வருட கால பிரச்சனை இந்த வடிகால் வாரியங்கிறது. அந்த வடிகாலை நீங்கள் சரியாக அமைக்காதது தான். இப்போ நீங்கள் இதை இதை மட்டும் இந்த அறப்போர் வந்து அதை பண்ணணும் அப்படின்னு ரெக்வஸ்ட் பண்ணிக்கிறேன். உண்மையிலுமே அங்கே சரியாக வந்து வடிகால் அமைச்சிருக்காங்களா அப்படிங்கிறது. ஏன் அப்படின்னீங்கன்னா திரும்ப திரும்ப அங்கே தண்ணி நிற்கிது. இப்போ நீங்கள் தண்ணி நிற்கிறப்ப மழை காலத்தில் இப்போ வெயில் தெரியாது சார், உங்களுக்கு மே வரைக்கும் தெரியாது. இப்போ அடுத்த ஜூனில் மழை பெய்யலாம். ஏன்னா இப்போ இப்போ தான் பருவகால மழைங்கிறது கிடையாது, நமக்கு வந்து புயல்னால வர மழை தான். அப்போ கனமழை வருது அப்படின்னா அப்போது இந்த மழை காலத்தில் அங்கே தண்ணி தேங்குதுன்னு வச்சுக்கோங்க. இந்த பயணிகள் ஏற்கனவே ஆயிரத்தி ஐநூறுரூபா கொடுத்து நான் இங்கே வந்து சேர்றேன் கிளாம்பாக்கத்துக்கு. திருப்பி நான் கிளாம்பாக்கத்துலேருந்து திருப்பி இங்கே வீட்டுக்கு நான் வரணும்னா அதுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் அழணும். அப்படிங்கும்போது இப்போ நான் மழை காலத்தில் நான் என்ன பண்ணுவேன், ஐம்பது கிலோமீட்டர் மணலியிலேருந்து கிளாம்பாக்கம் ஐம்பது கிலோமீட்டர் நான் இன்னொரு ஊருக்கு போகிறேன் அப்படிங்கும்போது அந்த விஷயத்தை யார் யார் பொறுப்பேற்றுப்பா? அன்னைக்கு சேகர் பாபு அவர்கள் வந்து சொல்லுவாங்களா? இப்போ என்னன்னா இப்போ இந்த
இப்போ அதான் ராதாகிருஷ்ணன் சேகர் பாபுவை கொத்துவால் சாவடிலேருந்து பஸ்ஸில் ஏற்றி அண்ணாச்சி டெய்லி போயிட்டு வாங்கன்னு சொல்லு.
இல்லை அந்த இப்போ என்னன்னா அங்கே
இல்லை, அவர் தான் சொல்கிறார் ராதாகிருஷ்ணன்.
ஆமாம்,
அதுக்குமே இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா,
அந்த மஞ்சள் போர்டு பஸ்ஸா இந்த பஸ்ஸு சார்? மஞ்சள் போர்டா
ஒயிட் போர்டு, வெள்ளை போர்டில் அவர் ஒரு நாள் பயணம் பண்ணாதான் மக்களோட கஷ்டம் அவங்களுக்கு புரியும்.
ஒயிட் போர்டு
இல்லை அதுலேயுமே இப்போ பிரச்சனை என்ன அப்படின்னா, ஆ
நாலு வண்டிகளை கழட்டி விட்டுவிட்டு நீங்கள் பஸ்ஸில் போயிட்டு வாங்க அப்படின்னு இந்த அமைச்சர்கள்லாம் அரசு பேருந்தில் ஒரு முறையாக பயணம் பண்ணி ஒரு தடவை வீட்டுக்கு போயிட்டு வரட்டும், அலுவலகத்துக்கு போயிட்டு வரட்டும்.
அதான்.
அதே இந்த இவங்க வசதியாக சட்டமன்றத்துக்கு போவாங்களா அந்த ஆ
அப்போ அந்த இல்லை இல்லை அவர் ஏன் அதை சொல்ல வாராருன்னா, ஒரு சாமானிய ஒரு தொழிலாளியுடைய மனநிலையிலிருந்து அவன் ஊருக்கு கோயில் விசேஷத்துக்கோ பொங்கலுக்கோ போனவனுக்கு அவனுடைய வழி எப்படி இருக்கும்? வயசான அம்மா, தாய், தங்கை.
இல்லை அதில் ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இப்போ சென்னைக்கு வந்து
சார் நான் சொல்கிறது உணர்வுபூர்வமாக கேட்குறேன் சார், இதில் அரசியல் ஒன்றும் இல்லை.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இப்போ சென்னைக்கு வந்து பரீட்சை எழுதுறதுக்காக ம வட இது அங்கேருந்து தென் மாநிலங்கள்லேருந்து மாவட்டங்கள்லேருந்து வருவாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு திருநெல்வேலியிலேருந்து ஒரு பொண்ணு தனியாக இத்தனை நாள் கோயம்பேடு நான் வந்துடுவேன் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்திருக்கும். இப்போ அந்த ஒரு ஒரு சிங்கிள் மதரோ இல்லை இந்த மாதிரி இளம் பெண்களோ நான் பரீட்சை எழுதுறதுக்கோ தொழிலுக்கோ எதுக்கோ நான் வரேன் அப்படின்னு சொன்னால் நான் என்ன நம்பிக்கையில் நான் கிளாம்பாக்கத்தில் வந்து காலையில் அஞ்சு மணிக்கு இறங்கி அப்புறம் நான் அஞ்சு மணிக்கு திருப்பி எங்கே நான் எக்ஸாம் போகிற இடத்த நான் வந்து எப்படி கண்டுபிடிச்சி போவேன் அப்படிங்கிறது இந்த மாதிரி ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸ் அப்படிங்கிறது நிறையா இருக்குது.
முக்கியமான பாயிண்ட், பொம்பளை பிள்ளைக்கு பாதுகாப்பணுமே.
இது எல்லாத்தையுமே எதையுமே இவங்க ஆராயாமல் அவசர அவசரமாக திற திறக்கிறதுக்கு பின்னாடி ஒன்று பணம். ஏன்னா இவர்களுக்கு வந்து அரசியல் மக்கள் நலன் இதெல்லாம் தாண்டி பணம் தான் இவர்களுடைய ஒரே அரசியல், பணம் மட்டும்தான். அந்த பணமும் இந்த நாடாளுமன்ற தேர்தலோட ஓட்டுகளும் தான் அவங்க மிக முக்கியமாக நினச்சிருக்காங்க. ஆனால் அது அவங்களுக்கு பேக் ஃபயர் ஆகிட்டு இருக்குது அப்படிங்கிறது அது அவங்களுக்கு புரியலை.
நான் சுகந்தி ஃபைனலாக வைங்க, எனக்கு ஒரு உண்மை தெரியணும் அப்படிங்கிறதான் கேள்வி. என்ன சொல்ல போகிறீங்க?
இல்லை தோழர் சொன்னதில் மிக முக்கியமாக அதில் ஒரு பாயிண்ட் என்ன அப்படின்னு, நீங்கள் கிளாம்பாக்கத்துலேருந்து நான் இங்கே வடபழனி வரணும் அப்படின்னா இப்போ எனக்கு நீங்கள் நான் ஒயிட் போர்டு பஸ்ஸில் ஏறினேன்னு வச்சுக்கோங்க, என் ட்ராவல் டைம் என்ன ஆகும்?
அதான் பிரச்சனை.
ஐம்பது கிலோமீட்டர் நான் வர்றதுக்கு அப்போ நான் எனக்கு வந்து என்னென்னா ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் நான் அந்த பஸ்லேயே தான் உட்காந்துட்ருக்கணும்.
மன உளைச்சல் எப்படி இருக்கும், உடல் வலி எப்படி இருக்கும்,
சரிங்களா? நான் அங்கே ஒரு இது சவுத்துலேருந்து நான் ட்ராவல் பண்ணி வந்துட்டு இங்கேருந்து என்கிட்ட கையில் காசு இருக்கிறத வச்சு நான் ஒயிட் போர்டு தான் ஏறுவேன்னு சொல்லிட்டு ஏறி வந்தேன்னா அது என்ன மாதிரியான ஒரு மனநிலைமையை உருவாக்கும் அது. ரெண்டாவது சிங்கிள் விமன் அண்ட் விமன் வரவே முடியாதுங்கிற மாதிரி நீங்கள் உருவாக்கி வச்சிட்டீங்க. மூணாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பஸ்ஸோட எண்ணிக்கை வந்து இன்றைக்குமே பஸ்ஸு பேருந்து போக்குவரத்து தொ தொழிலாளர்கள் சொல்கின்ற குற்றச்சாட்டு என்ன அப்படின்னீங்கன்னா, இங்கே மாநகரில் வந்து மூணாயிரம் பஸ் இயங்குது அப்படின்னா தினமும் ஆயிரம் பஸ்ஸு ஓடுறதில்ல, ஆயிரம் பஸ்ஸு ஓடுறதில்ல. அதனால தான் இப்போ சார் சொல்லும்போது சொன்னார், ஒரு பஸ்ஸுக்காக நான் ஒரு மணி நேரம் சர்வசாதாரணமாக காத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்றது என்னென்னா, மூணாயிரம் பஸ்ஸு ஓடின ஊரில் இன்னைக்கு ஆயிரம் பஸ்ஸை நீங்கள் அப்படியே நிறுத்தி வச்சுருக்கீங்க. அதுக்கு பல்வேறு காரணங்கள் இருக்குன்னு சொல்கிறீங்க. அப்படிங்கும்போது நீங்கள் எப்படி நீங்கள் வந்து அங்கே இருக்கின்றவர்களை கிளாம்பாக்கத்துலேருந்து நான் இங்கே உள்ளே வந்துட்டு, நீங்கள் சொல்கிறது என்னது, டிராஃபிக் தான் பிரச்சனை அப்படின்றீங்க இல்லையா? நாங்கள் வந்து ரொம்ப ஃபியூச்சரிஸ்டிக்காக இதை யோசிச்சு நாங்கள் அங்கே வச்சுருக்கோம் அப்படின்றீங்க இல்லையா? மக்கள் தொகை பெருகும், அதனால நாங்கள் இப்படிலாம் கொண்டு வரோம் அப்படின்றது. நீங்கள் மொதல் இந்த அரசாங்கம் அது ரொம்ப ஒரு சின்சியராக இதை கேட்கணுன்னா இவங்களுக்கு இருக்க ஒரே ரெக்கமெண்டேஷன் என்னென்னா, வர்ற எல்லா தொழில் ப்ராஜெக்ட்ஸையும் இந்த சென்னைக்குள்ளேயே வைக்காமல் கொஞ்சமாவது அந்த பக்கம் நகர்த்திட்டு போகிறது நல்லது. நீங்கள் திருச்சிக்கோ விழுப்புரத்துக்கோ திருநெல்வேலிக்கோ அங்கே தென்காசிக்கோ தூத்துக்குடிக்கோ நீங்கள் அதை அப்படி தள்ளிட்டே போங்க சார்.
இதுதான் முக்கியம்.
அப்போ வளர்ச்சி, இப்போ இது பண்ணுற இந்த அரசாங்கம் செய்கின்ற எந்த விஷயமே இது வளர்ச்சி கிடையாது. It's not development, இது ஒரு வீக்கம். ஒரு பக்கமாக நீங்கள் எல்லாத்தையும் கொண்டு வந்து ஒரே பக்கம் டம்ப் பண்ணீங்கன்னா அது பேர் வளர்ச்சி கிடையாது, அதுக்கு பேர் வீக்கம். ஒரு பக்கமாக வீங்கினே போகுது.
இந்த தைராய்டில் உடம்பு வீங்குற மாதிரி ஆரோக்கியமான ஒரு பக்கமாக வீங்குது.
அந்த மாதிரி இல்லை, இது ஒரு பக்கமாக வீங்குது, ஒரு பக்கமாக வீங்குது அப்படிங்கிறது அது ஒரு நாளும் வந்து அது வளர்ச்சியிலேயே சேராது.
ரைட், ஸ்வெல்லிங் பல்ஜிங் பேசுவோம்.
இப்போ இந்த ஒரு பக்கமாக வீங்கிறதுக்கு நீங்கள் மருத்துவமும் நம்ம கையில் கிடையாது, மருந்தும் கையில் கிடையாது. இந்த வீக்கத்துக்கு வேற அல்டர்னேட்டிவாக என்ன பண்ணுறதும் உங்களுக்கு தெரியாது. அப்படிங்கும் போது இந்த டெவலப்மெண்ட்டுங்கிறது என்ன ஆகும் நாளைக்கு அப்படின்னா, அதுவே நாமல் அழிந்து போவதற்கான முதல் காரணியாக மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இவங்க இது ஃபியூச்சரிஸ்டிக்கான ப்ராஜெக்ட் அப்படின்னு சொன்னால் அதுக்கு நம்ம இதுதான் சொல்ல முடியும்.